பழனியில் விசிக சார்பாக மாவட்ட செயற்குழு கூட்டம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி தனியார் திருமண மண்டபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக ஆகஸ்ட் 17 தொல் திருமாவளவனின் பிறந்தநாள் விழா மற்றும் செப்டம்பர் 17 தந்தை பெரியார் பிறந்த நாளில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாடு நடைபெற உள்ள நிலையில் அதற்கான மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் தலைமையமாக திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் திருவளவன் மற்றும் முன்னணியாக மாவட்ட பொருளாளர் திருமாறன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் போதினிவளன், மாவட்ட துணை செயலாளர் பாவேந்தன், தொகுதி செயலாளர் வழக்கறிஞர் குமாரசாமி, வரவேற்புரையாக தொகுதி செயலாளர் துரை முத்தரசு, பாராளுமன்ற பொறுப்பாளர் இனியன், முன்னாள் மாவட்ட செயலாளர் ஜான்சன் கிறிஸ்டோபர், நகர செயலாளர் மணவாளன், நகர பொருளாளர் தமிழண்ணன் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களாக முதன்மை செயலாளர் பாவரசு, மாநில துணை பொதுச் செயலாளர் கனியமுதன், மண்டல செயலாளர் தமிழ்வாணன், மண்டல துணை செயலாளர் ஜலால் முகமது மற்றும் ஒன்றிய செயலாளர்கள் ஜெயசீலன், ஜீவானந்தம், பூமிநாதன், ராசு, மதுரை வீரன், ஜான்சன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பழனி பகுதியிலிருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்களை மாநாட்டுக்கு அழைத்து செல்வது மற்றும் திருமாவளவனின் பிறந்தநாள் அனைத்து முகாம்களிலும் கட்சிக் கொடி ஏந்தி விமர்சையாக கொண்டாடப்படுவது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பழனியிலிருந்து நமது செய்தியாளர் செந்தில்குமார்.